வணக்கம். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட பேரை கேள்விப்பட்ட உடனே இது எங்கேயோ நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. கிட்டத்தட்ட 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்துலையும் இந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிறத நம்ம படித்து இருந்திருப்போம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான் நம்ம இந்தியாவை கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக ரூல் பண்ணிட்டு இருந்துச்சு. 1600ல இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள்ள வந்து அதற்கப்புறம் எப்படி இந்தியா முழுவதும் இது வந்து கைப்பற்றியது அப்படின்ற ஒரு கதையும், இப்போ இந்த கிழக்கிந்திய கம்பெனி யாருக்கிட்ட இருக்கு, இதோட நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கிழக்கிந்திய கம்பெனியை இப்போ நம்ம சஞ்சய் மேத்வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வாங்கியிருக்காரு. இவர் மும்பையை சார்ந்த ஒரு தொழிலதிபர் அப்படின்னே சொல்லலாம். இந்த காணொலி முழுக்க இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 1600ல கிழக்கிந்திய கம்பெனி வணிகம் செய்யறதுக்காக இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு அரசர்களையும் போய் மீட் பண்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த கம்பெனியை வந்து விரிவாக்கம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே உங்க ஊரில் நாங்கள் விற்கணும், இதற்காக நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் சொல்லி கூட இந்த மாதிரி இந்த பொருட்களை விற்கிறதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நிறைய அரசர்களை போய் மீட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்றப்ப ஒரு சில அரசர்கள் வந்து படை வலிமை தேவைப்படுது, இந்த மாதிரி இன்னொரு நாட்டை கைப்பற்றணும், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த சமயத்துல இவங்க அந்த இடத்துக்கு வணிகம் செய்ய போன அந்த இடத்துல இரண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த மாதிரி அந்த நாட்டை கைப்பற்றுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நீங்களே வணிகம் செய்ய வந்திருக்கீங்க, நீங்க எப்படி எங்களுக்கு உதவி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அரசர்கள் கேட்கவும், எப்படி அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்க கையில இருக்கக்கூடிய வலிமையான அந்த துப்பாக்கியை காமிச்சிருக்காங்க. இதை வச்சு இத்தனை தூரத்துல இருந்து சுட்டாலே செத்துருவாங்க, எதுக்கு நீங்க போய் இப்படிலாம் வேல் கம்பு இதெல்லாம் எடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி, அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு படை உதவி பண்றோம், நீங்க வந்து இந்த நாட்டை கைப்பற்றி கொடுங்க, பதிலுக்கு எங்களை இந்த நாட்டில் வணிகம் செய்ய அனுமதிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை இருக்கு. போக போக இந்த கோரிக்கை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல என்ன சொல்றாங்க, எங்களை வணிகம் செய்ய அனுமதிங்க அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கை வச்சவங்க அடுத்து என்ன பண்றாங்க, நாங்கள் உங்களுக்கு படை உதவி பண்றோம், எங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு தேசம் ஏதாவது ஒரு ஊரை மட்டும் கொடுத்துருங்க, அங்கே வச்சு நாங்கள் வந்து ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று பண்ணி நாங்கள் அப்படியே பொழைச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், இப்படித்தான் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நாட்டு மன்னர்கள் இருக்காங்களே இவங்களோட ஒற்றுமை இன்மை அதை பயன்படுத்தி இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, எல்லா பகுதியிலும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், நீங்களுக்கு இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை பிடிச்சி கைப்பற்றி படைகளை அங்கே நிறுத்தி, அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ்லேருந்து படைகளை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, எல்லா தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிற்றரசர்களையும் ரூல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்சு இவங்களுக்கு எதிரான பல்வேறு விதமான போராட்டங்கள் நடக்குது, சுதந்திர போர்கள் நடக்குது அப்படின்னே சொல்லலாம்.
1857 வரைக்கும் இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்தியா முழுக்க நேரடியாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 1857 சிப்பாய் கலகம் நடைபெற்றது இங்கிலாந்துக்கு தெரிஞ்சிருது. அப்போ இங்கிலாந்துல இருந்து விக்டோரியா மகாராணி என்ன சொல்றாங்க, இனிமேல் வந்து நீங்க அதை ரூல் பண்ண வேணாம், நீங்க கிளம்பி வந்துருங்க, நாங்க நேரடியாக ரூல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக ரூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் நேரடி பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் நம்ம இந்தியா வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 1874 இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து திவால் செய்யப்படுகிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற முழுமையா தெரியல. 1857 கிழக்கிந்திய கம்பெனி இங்கிருந்து பிரிட்டிஷ்க்கு போயிருச்சு. அங்க 1874 இது திவால் செய்யப்பட்டது. 131 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த கம்பெனி மீளுருவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் மேத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மும்பை தொழிலதிபர் தான் இதை வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 2003 கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் சேர்ந்து இந்த நிறுவனத்தை வச்சிருந்திருக்காங்க. அதுல சஞ்சய் மேத்தா அப்படிங்கிற ஒரு பங்குதாரராக இருந்திருக்காரு. ஆனா இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் முழுமையாக வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனி முன்னால வந்து ஆதிக்கங்கள் நிறைந்த ஒரு கம்பெனியா இருந்தது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல டீ, காஃபி அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான விற்பனைகள் நடைபெறுது. நாணயங்களை அச்சிட்டு கூட விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்தியா மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட உலக நாடுகள் பல நாடுகளில் வந்து தன்னோட வர்த்தகத்தை நிலைநிறுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 50 நாடுகளுக்கு மேலே வந்து இதோட வர்த்தகம் என்பது அந்த காலத்தில் நடைபெற்றிருக்கு. 50 நாடுகள் இல்லை, 50% வர்த்தகம் என்பது இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு இருந்திருக்கு. அந்த கம்பெனி 1874 திவாலானதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம இந்தியர் ஒருத்தரே அதை எடுத்து நடத்துறாரு அப்படிங்கிறப்ப இதை நம்ம எந்த விதத்தில் எடுத்துக்கிறது? நம்மளை ஆண்ட ஒரு கம்பெனியை இவர் எதுக்கு எடுத்து நடத்துறாரு? இது வந்து நமக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கஷ்டமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஆண்ட கம்பெனியை இப்போ நம்மளே எடுத்து நம்ம இந்தியரே ஒருத்தர் அதை வாங்கி அதை தனக்கீழ வச்சிருக்காருங்கிறது பெருமை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. இதுல எந்த விஷயத்துல எந்த விதமான கருத்துக்களை நம்ம ஏத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த கிழக்கிந்திய கம்பெனியோட கதை இப்படித்தான் நடந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, 2010 ஆரம்பிச்ச இந்த கம்பெனி நல்லபடியா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது மறுபடியும் இந்தியாவுக்கு வந்தா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.